அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் இது போல் நீங்களும் வச்சு பாருங்கள். நிறையா பேர்த்துக்கு இருக்கிற ப்ராப்ளம் என்னென்னா, நம்ம சாம்பார் வைக்கும் போது தண்ணியாக தான் இருக்கும். நம்ம கரெக்டான பக்குவத்தில் வைப்போம். ஆனால் அது கொஞ்சம் அடுப்பு ஆஃப் பண்ணதே மத்தியானம் கொஞ்சம் நேரம் ஆக ஆக கொஞ்சம் கெட்டி ஆயிரும். நான் சொல்கிற டிப்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எப்படி வைக்கிறோமோ சாம்பார் அதே மாதிரி தான் இருக்கும். நம்ம மத்தியானம் சாப்பிடும்போதும் சரி, நைட் சாப்பிடும்போதும். இப்போ வாங்க சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் வந்து நான் பருப்பு கழுவி அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். அந்த பருப்பில் வந்து கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு மஞ்சள் தூள், தண்ணி நம்ம அளவாக சேர்த்து நம்ம விசில் விட்டோம்னா பொங்கி வராது. ஒரு ரெண்டே ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ சாம்பாருக்கு ஃபஸ்ட்டு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் ஃபஸ்ட்டே வந்து இந்த மாதிரி சீரகம் வெங்காயம் போட்டு பண்ணுவேன். அப்புறம் லாஸ்ட்டாக ஒரு தாளிப்பும் கொடுப்பேன். இப்போ எண்ணெய் காஞ்சதும் சீரகம் சேர்த்தாச்சு. சீரகம் சேர்த்துட்டு நறுக்குன்னா கொஞ்சம் போல் வெங்காயம் சேர்த்து மஞ்சத்தூள் சேர்த்து வதக்கிக்கலாம். இது ரொம்ப நேரம் வதங்கணுன்றலாம் இல்லை, கொஞ்சம் கண்ணாடி பதம் வரவுமே நம்ம மஞ்சத்தூள் சேர்த்து வதக்கிக்கலாம். நான் சாம்பார் இப்படி தான் வைப்பேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு தாளிப்பு மாதிரி கொடுத்துட்டு வைப்பேன். அந்த எண்ணெயில் வெங்காயம் சீரகம் அப்படி நாம் காய் போடும்போது இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த சாம்பார். நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு நான் முருங்கைக்காய் தான் சேர்ப்பேன். முருங்கைக்காய் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வந்து நான் எண்ணெயில் வதக்கிடுவேன். அப்போ தான் அதோடய ஃப்ளேவர்லாம் இறங்கும்னு சொல்லிட்டு எண்ணெயில் வதக்கிக்கலாம். வதக்குனதுக்கப்புறமா தான் நான் கத்திரிக்காய் சேர்ப்பேன். முருங்கைக்காய் வதங்கிடுச்சு. அப்புறமா நம்ம கத்திரிக்காய் சேர்த்துக்குவோம். கத்திரிக்காய் சேர்த்து கொஞ்சம் போல் நல்லா வதக்கிக்கலாம். சாம்பாருக்கு நான் புளி சேர்க்க மாட்டேன். இப்போ நம்ம குழம்பு மிளகாத்தூள் நம்ம தேவையான அளவு சேர்த்துக்கிட்டு நல்லா எண்ணெயில் கொஞ்சம் இதாகவே தக்காளி ஒரு 5 பழம் போல் கையிலே நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி போடுறதுக்காட்டி இந்த மாதிரி பிசைஞ்சு போட்டோம்னா நல்லாயிருக்கும். வதங்கிடுச்சு. இப்போ வந்து பருப்பு விசில் விட்டு ஆஃப் பண்ணோம்ல, அதை நல்லா கரண்டி வச்சு நல்லா ஒரு கரைச்சிக்கலாம். கரைச்சிட்டு இப்போ காய் வெந்துடுச்சு. இப்போ பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்த்ததுக்கப்புறமா நம்ம எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் காய் வேகட்டும். நான் இப்போ தான் உப்பு சேர்ப்பேன். ஃபஸ்ட்டே உப்பு சேர்த்துற மாட்டேன். இப்போ உப்பு சேர்த்தோம்னா அந்த காயிலெல்லாம் உப்பு பிடிச்சிரும். ஒருத்தவங்க காய்க்கு ஃபஸ்ட்டே உப்பு போடுவாங்க. நம்ம சாம்பார் ஆஃப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி உப்பு போட்டு ஆஃப் பண்ணோம்னா நல்லாயிருக்கும் சாம்பார்.
காயில் உப்பு பிடிக்கணும் இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. நீங்கள் இப்போ இந்த ஃபஸ்ட்டே நம்ம உப்பு போடாமல் கொஞ்சம் லாஸ்ட்டாக உப்பு போட்டோம்னா நல்லாயிருக்கும் சாம்பார். அவ்வளோதான், சாம்பார் கொதிச்சிருச்சு. இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். வடச்சட்டியில் எண்ணெய் சேர்த்து கடுகு, சீரகம், கடுகு உளுந்தம்பருப்பு, சீரகம், அப்புறமா தட்டி வச்ச வெள்ளைப்பூடு, ஒரு பெருங்காய கட்டி, அப்புறமா மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கொஞ்சம் இதாகுமே வெங்காயம், கட் பண்ண வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பொன்னிறமாக வரணும் வெங்காயம். சாம்பாருக்கு நல்லா பொன்னிறமாக வர வச்சு வதக்கி ஊற்றினோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். கருவேப்பிலை சேர்த்துட்டு கொஞ்சம் போல் குழம்பு மிளகாத்தூள், அவ்வளோதான். நம்ம தாளிச்சதை இதில் ஊற்றிடலாம். அதே வடைச்சட்டியில் கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து, இப்போ தாளித்து ஊற்றின வடைச்சட்டிலேயே கொஞ்சம் போல் தண்ணி, நல்ல தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொதி வரவுமே இந்த தண்ணி, இந்த எண்ணெயோடு இந்த தண்ணி நம்ம ஊற்றும் போது, இதுதான் நான் சொன்ன டிப்ஸு. நம்ம அந்த குழம்பு எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி தான் இருக்கும். மல்லித்தழை தூவி அவ்வளோதான், சாம்பார் ரெடியாச்சு. நான் இப்படி தான் வைப்பேன். நீங்களும் இது மாதிரி ஒரு இடம் வச்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். சூடான சாதம். நான் சாம்பார், எனக்கு கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் வச்சா அதில் வந்து நெய் போட்டு சாப்பிடுவேன், நல்லாயிருக்கும். நிறையா பேர்த்துக்கு இந்த பழக்கம் இருக்கும். சாம்பாருக்கு நெய் ஊற்றி சாப்பிடும்போது சூடாக அது ஒரு டேஸ்ட்டு. நான் அன்றைக்கி கோவக்காய் பொரியல் பண்ணியிருந்தேன். அவ்வளோதான். நான் செஞ்ச சாம்பார் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோதான் எங்களோட லஞ்ச் இதுதான்.